கவிதை உலகத்தில் ஔவையாரையும் கம்பரையும் நேரடி எதிரியாக பார்க்கிற பல பாடல்கள் இருக்கின்றன. அவர் போடி வாடி என்று சொன்னதாக கம்பர் ஒரு பாடலை சொல்ல, அதற்கு எதிராக ஔவையார் போடா வாடா என்று போட்டு எழுதியதாக ஒரு பாடலை கூட சொல்வார்கள். இப்படி நிறைய அவர்களுக்குள்ள எதிரிகளாக காட்டுவார்கள். ஔவையாரே ஐந்து ஔவையார்கள் இருந்ததாக வரலாறு சொல்லுகிறது. என் எதிரியினுடைய நண்பன் எனக்கு எதிரி அல்ல, என் நண்பனுடைய நண்பன் எனக்கு நண்பனாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை. ஏதோ குழப்புற மாதிரி இருக்கோ? அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். நமக்கு வாழ்க்கையில நண்பர்கள் இருக்காங்களோ இல்லையோ, எதிரிகள் கட்டாயம் இருப்பார்கள். நம்மளுடைய எதிரிகள் இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. ஏனென்றால் நம்முடைய எதிரி என்பவரும் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி தான். இன்னும் சொல்ல போனால் எதிரியே இல்லைன்னா வாழ்க்கை ரொம்ப போர் அடிச்சிடும். கற்பனையாக கூட சில நேரங்களில் சில எதிரிகளை சமூகம் நம்ம மேல உருவாக்கி வைக்கிறோம். எப்பா இவருக்கும் அவருக்கும் ஆகாதுப்பா, ரெண்டு பேருக்கும் சண்டைப்பாம்பாங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்போம். ஆனா சில இடங்களில் அப்படி வந்துவிடும். ஒரு செயலினுடைய வெற்றிக்கு நண்பன் துணை நிற்பான், ஆனால் எதிரிதான் காரணமாக இருப்பான். ஒரு வெற்றிக்கான காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா எதிரியா தான் இருப்பான். அவன் அதை செஞ்சுட்டான்பா, நான் செய்யணும்பா அப்படின்னு ஒரு எதிரியை கற்பனையாகவாவது உருவாக்கி கொண்டு போராடுகிற ஒரு மரபு உண்டு. நட்பு, எதிரி இவை ரெண்டுமே வாழ்க்கையினுடைய ரெண்டு பகுதிகள். என் எதிரியினுடைய எதிரி எனக்கு நண்பனாக இருக்க முடியாது, இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. அதை போல என் நண்பனின் எதிரி எனக்கும் எதிரியாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. என் நண்பன் எனக்கு எதிரியாகவும் இருக்கலாம். என் நண்பனே என்னுடைய நட்பு என்கிற எல்லையை தாண்டி இன்னொரு பக்கம் எதிரியாகவும் இருக்கலாம். என் எதிரியினுடைய நண்பன் எனக்கு எதிரி அல்ல, என் நண்பனுடைய நண்பன் எனக்கு நண்பனாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை. ஏதோ குழப்புற மாதிரி இருக்கோ? சரி, விஷயத்துக்கு வருவோம். கற்பனையாகவாவது சில இடங்களில் சில எதிரிகளை சில பேர் உருவாக்கி வைத்திருப்பார்கள். அதை போல இலக்கிய எதிரிகள், இலக்கிய உலகத்தில் ரெண்டு எதிரிகள் உண்டு தமிழ் இலக்கியத்தில். ஔவையாரும் கம்பரும் இருவரும் நேரடி எதிரிகள். பல கதைகள்ல அதை பார்க்க முடியும். கம்பரையும் ஔவையாரையும் எதிரெதிராக பார்க்கிற ஒரு தன்மை உண்டு. ஒரு முறை ஔவையார் போய் ஒரு சோழ மன்னனை பார்க்க போயிருக்கார். சோழ மன்னன் வான்னு கூப்பிட்டு சரியா மரியாதை இல்லாம கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கார். ஆனா ஔவையார் கேள்விப்படுறார், முதல் நாளே வந்த கம்பருக்கு எல்லா உதவிகளையும் செஞ்சு அந்த மன்னர் அனுப்பியிருக்கார்.
ஔவையாருக்கு ஒரே கோபம். ஏன்னா கம்பர் வந்து ஒரு பந்தா பேரொழி, பட்டு வேட்டி கட்டியிருப்பாரு, எல்லா கையிலையும் மோதிரம் போட்டிருப்பாரு, கொஞ்சம் படாடோபமா இருப்பாரு. அப்ப அந்த மண் படாடோபமா இருக்கிற ஆளைத்தான் மதிக்கிறார் என்பதை ஔவையார் வச்சுக்கிட்டு கம்பரை மனதிலே வைத்து ஒரு பாடலை சொல்லுகிறார். அந்த காலத்திலே எப்படி இருந்திருக்கிறாங்க புலவர்கள்? கொஞ்சம் பணக்கார தோரணையில வருகிற கவிஞர்களுக்கு தான் இன்றைக்கு கூட சில அரங்கங்களில் மரியாதை உண்டு. அப்ப அந்த காலத்திலே அப்படிதான் இருந்திருக்குது. ஔவையார் சொல்றாங்க, விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும். ஒரு கவிஞன் இருக்கானா அவனுக்கு பக்கத்துல ஒரு கூட்டம் வச்சிருக்கணும், ஒரு ரெண்டு பேரும் அவனை துதி பாடிட்டே இருக்கணும். விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும், விரல் நிறைய மோதிரங்கள் வேண்டும். விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும், விரல் நிறைய மோதிரங்கள் வேண்டும், இடைதனில் பட்டேனும் பஞ்சேனும் வேண்டும். இதெல்லாம் இருந்ததுன்னா அவர் கவிதை பஞ்சேனும் நஞ்சேனும் நன்று. அவருடைய கவிதை பஞ்சானாலும் சரி பஞ்சரானாலும் சரி அந்த கவிதை சூப்பர் கவிதை என்று பாராட்டப்படும். ஒரு ரெண்டு மூணு பேர் புகழ்றதுக்கு ஒரு கூட்டம் வச்சிருக்கணும், விரல் நிறைய மோதிரங்கள் இருக்கணும், பட்டு வேட்டி கட்டிட்டு வந்து சபையில ஒரு பணக்கார தோரணையோடு வந்து படிக்கிற கவிதை இருக்கிறதே, கவிதை குப்பையாக இருந்தாலும் கூட இந்த சமூகம் பாராட்டும், அப்படித்தான் கம்பனை பாராட்டுகிறீர்கள் என்று ஔவையார் சாடியதாக இந்த கவிதையை சொல்கிறார்கள். உண்மையிலேயே ஔவையாருக்கும் கம்பருக்கும் அப்படி ஒரு மோதல் இருந்ததா என்பது தெரியாது. ஆனால் இலக்கிய எதிரிகளாக இன்றைக்கு அவர்கள் இருவரையும் முன்னிறுத்துகிறது இலக்கிய சமூகம். ஒரு முறை ஔவையார் வீதி வழியா போயிருக்காங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல்ல குடிக்க ஏதாவது ஒரு தண்ணி குடிச்சிட்டு போவோம்னு ஒரு வீட்டு திண்ணையில போய் உட்கார்றாங்க. அந்த வீடு யாருக்கு சொந்தம்னா ஒரு விலைமாதருக்கு சொந்தமானது. அந்த விலைமாதரினுடைய பெயர் சிலம்பி. யாரோ வீட்டு வாசல்ல உட்கார்ந்துகிட்டு ஏதோ கேட்கிறாங்களேன்னு உள்ளிருந்து அவள் எடுத்து வந்து ஒரு சொம்பு நிறைய மோரை கொடுக்கிறார். உடனே கேட்கிறாங்க ஔவையார், அதை வாங்கி குடிச்சிட்டு, ஆமா இந்த வீட்டு செவுத்துல ரெண்டு வரி கவிதை எழுதியிருக்கே, ஏன் மீதி வரி எழுதல, இங்க யாரு கவிஞர் அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க ஔவையார். அதெல்லாம் யாரும் இல்ல, நான் வந்து ரொம்ப தமிழ் பித்து பிடிச்ச ஒரு ஆளு, என்ன யாராவது புகழ்ந்துகிட்டே இருக்கணும், அது எனக்கு பிடிக்கும். சிலம்பி என்கிற விலைமாதர் சொல்லுகிற செய்தி.
அப்படி என்னை யார் பார்த்தாலும் புகழ வேண்டும் என்று கருதுகிற நான் கம்பர்கிட்ட போய் என்னை புகழ்ந்து ஒரு பாட்டு கொடுங்க ஐயான்னு கேட்டேன். அவர் சொன்னார், நான் ஆயிரம் பொற்காசுக்கு ஒரு பாட்டு எழுதுற ஆளு, ஆயிரம் பொற்காசு கூட உன்னை பாட்டு எழுதுறேன்னு சொன்னார். சரி நீங்க பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்த ஒரு ஐநூறு பொற்காசை கொடுத்தேன். ஐநூறு பொற்காசுக்கு இதுதான் வரும்னு ரெண்டு வரியை மட்டும் பாடி வச்சு எழுதி வச்சு போயிட்டாரு. நான் இன்னொரு ஐநூறு பொற்காசுகளை சேமிச்சு சம்பாதிச்சு கொண்டுட்டு போய் அவர்கிட்ட கொடுத்து முழு பாடல நான் எழுதி ஆகணும். ஆனால் எழுதின அந்த ரெண்டு வரியும் என்னை பத்தி எழுதல, அந்த ஆளு அவரு நாட்டை பத்தி எழுதிட்டு போயிட்டாரு. பொதுவா நமக்கெல்லாம் ஒரு பெருமை என்னன்னா, நாம பிறந்த ஊரு நமக்குன்னு என்ன கருதுறோமோ, நம்ம அம்மா யாராவது சொல்லிட்டா நம்மளால தாங்காது, நம்ம பிறந்த ஊரை யாராவது சொல்லிட்டா தாங்காது, நமக்கு வேண்டிய யாரையாவது யாராவது ஏதாவது சொல்லிட்டா நம்மளால தாங்காது. ஆகா அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு குதிப்போம். தண்ணி இருக்கு இல்லையா, நீங்க கோயம்புத்தூர் பக்கம் போங்க, அங்க உள்ளவங்க சொல்லுவாங்க, எங்க ஊர் சிறுவாணி தண்ணி அடிச்சுக்க முடியுமா அப்படிம்பாங்க. திருநெல்வேலி பக்கம் போங்க, ஏங்க தாமிரபரணிக்கு தண்ணி ஈடாகுமா இந்த தண்ணியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரை பக்கம் வாங்க, வைகையில இருக்கிற தண்ணியோட இதுவே தனிங்க அப்படிம்பாங்க. தஞ்சாவூர் பக்கம் வந்து கும்பகோணத்து பக்கம் வந்து பாருங்க, ஏங்க ஆயிரம் சொல்லுங்க, இந்த காவிரி தண்ணிக்கு ஈடாகுமாங்க அப்படிம்பாங்க. பொதுவா கம்பருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் உண்டு. சோழ நாட்டின் மீது அவருக்கு ஒரு பெரிய பக்தி உண்டு. சோழ நாட்டை புகழ்ந்து பாடாமல் இருக்கவே மாட்டார். அவர் அந்த சிலம்பி என்கிற விலைமாதர் வீட்டு செவுத்துல ரெண்டு வரி சொன்னார் இல்லையா, அந்த கவிதை என்னன்னா, தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மன்னாவதும் சோழ மண்டலமே. இதுதான் அவர் எழுதி வச்சுட்டு போனது ஐநூறு பொற்காசுக்கு. ஔவையார் சொன்னாங்க, அந்த ஆள் ஆயிரம் பொற்காசுக்கு எழுதுறாளு, நான் மோருக்கே கொடுப்பேன், ஒரு பாட்டை எழுதுவேன், நீ மோர் கொடுத்தில்ல சிலம்பி, உன்னை நான் எழுதுறேன், நீ கவலைப்படாத அப்படின்னா அந்த வெண்பாவை முடிக்கிறாங்க. அவர் என்ன எழுதினார்? தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மன்னாவதும் சோழ மண்டலமே. ஔவையார் அடுத்து எழுதுறாங்க, பெண்ணாவால் அப்பொற்சிலம்பி அரவிந்த தாளணியும் செம்பொற்சிலம்பே சிலம்பு. சிலம்பி இருக்கியே, உன்னுடைய கால்ல இருக்கிற அந்த ஐம்பொற் சிலம்பி இருக்க சிலம்பு இருக்கிறதே, அதுதாண்டி பொற்சிலம்பு, அதுதான் உயர்ந்தது என்று சோழ மண்டலம் எப்படி உயர்ந்ததோ அதுபோல அந்த சிலம்பியினுடைய கால் கொலுசு, கால் சிலம்பு இருக்கிறதே அது உயர்ந்தது என்று பேசுகிறார் ஔவையார். அந்தால் என்ன ஆயிரம் பொற்காசுக்கு நான் ஒரு மோருக்கே எழுதுவேன், அவ்வளவு எளிமையானவள் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக இப்படி சொல்வார். எனவே கவிதை உலகத்தில் ஔவையாரையும் கம்பரையும் நேரடி எதிரியாக பார்க்கிற பல பாடல்கள் இருக்கின்றன.
அவர் போடி வாடி என்று சொன்னதாக கம்பர் ஒரு பாடலை சொல்ல, அதற்கு எதிராக ஔவையார் போடா வாடா என்று போட்டு எழுதியதாக ஒரு பாடலை கூட சொல்வார்கள். இப்படி நிறைய அவர்களுக்குள்ள எதிரிகளாக காட்டுவார்கள். ஔவையாரே ஐந்து ஔவையார்கள் இருந்ததாக வரலாறு சொல்லுகிறது. எனவே இலக்கிய உலகத்தில் மட்டுமல்ல, இயல்பான வாழ்க்கையிலும் கூட எதிரி என்கிற ஒருவரை கட்டமைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. எதிரி இல்லாத மனிதனே இல்லை. இல்லை என்றால் கற்பனைக்காவது ஒரு எதிரி தன்னுடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவதற்கு தேவையாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் கம்பனையும் அவ்வையையும் எதிரிகளாக பார்ப்பதை தாண்டி, அப்படி பார்க்கிற பார்வையின் மூலம் தமிழுக்கு கிடைத்திருக்கிற கவிதை செல்வம் இருக்கிறதே, அதுதான் எதிரிகளாக இருந்தாலும் கூட இன்றைக்கு தமிழ் இலக்கிய உலகின் பிதாமகன்களாக நம்மளை பார்க்க வைக்கிறது. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.